இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidar இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மகா சிவராத்திரி நாளில் அன்னதானம் சாப்பிடக்கூடாது ஏன் தெரியுமா? பதிவுக்குள் போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். மகா சிவராத்திரி நாளன்று ஒரு பக்கம் கோவிலுக்குள்ளே சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே மறுபக்கம் கோவிலுக்கு வெளியேயும் கோவிலின் மண்டபத்திற்குள்ளும் அன்னதான பிரியர்கள் பக்தர்களுக்கு அன்னதானத்தை பிரசாதமாக கொடுத்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் இப்படி அன்னதானம் கொடுப்பதால் நாள் முழுக்க விரதமிருந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களின் சிவராத்திரி விரதத்தின் நோக்கமே கெட்டுவிடும் என்பதை முதலில் உணர்ந்து கொள்வது அவசியமாகும். உண்மையில் சிவராத்திரி விரதம் நமக்கு முக்கியமான இரண்டு விஷயங்களை எடுத்து கூறுகின்றன. நம்முடைய அன்றாட தேவையாக நினைப்பது உணவு மற்றும் தூக்கம் என இரண்டையும் தான். இவை இரண்டுக்காகவும் தான் அல்லும் பகலும் உழைத்து சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த சிவராத்திரி தினத்தில் மட்டுமாவது உணவு தூக்கம் இரண்டையும் மறந்து எம்பெருமான் இறைவனுக்காக நாள் முழுக்க கண்விழித்து விரதம் இருப்பதுதான் இந்த நாளில் உண்மையான நோக்கம். மகா சிவராத்திரி விரதம் தொடங்கிய நாள் முதல் காலையிலிருந்து இரவு முழுவதும் கண் விழித்திருந்து சிவபெருமானை நினைத்து அவரின் திருநாமங்களையும் அவரது பஞ்சாட்சர மந்திரங்களையும் உச்சரித்துக் கொண்டும் அருகில் உள்ள சிவ ஆலயத்துக்கு சென்று அங்கு 4 ஜாம பூஜைகளிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கண் குளிர தரிசித்து வணங்க வேண்டும். மகா சிவராத்திரிக்கு மறுநாள் அதிகாலையில் குளிர்ந்த நீரில் குளித்து முடித்து கோவிலில் சிவபெருமானுக்கு நடைபெறும் தீபாரதனைகளை கண்டு தரிசித்து முடித்து அதன் பிறகே விரதத்தை முடிக்க வேண்டும். அப்போதுதான் சிவராத்திரி விரதம் இருப்பதன் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இதைதான் நம்முடைய முன்னோர்களும் செய்து வந்தனர். சிவராத்திரி நாளன்று அனைத்து சிவன் கோவில்களிலும் அன்னதானம் கொடுக்கிறேன் என்று அநேக பேர் கேசரி, சாம்பார் சாதம், காய்கறி சாதம், தயிர் சாதம் என வரிசை கட்டி நின்று கொண்டு வள்ளலாக மாறி வாரி வழங்கி வருகின்றனர். அன்னதானம் தான் இருப்பதிலேயே மிக உயரிய தானம் என்பதை மறுக்கவில்லை. ஆனால் அதை எதற்கு எப்போது கொடுப்பது என்ற ஒரு நியதி உண்டு. அப்படி செய்தால்தான் அன்னதானம் கொடுப்பவருக்கும் அதை பெற பலரும் உரிய பலனை கொடுக்கும். நம்முடைய ஐம்புலங்களையும் கட்டுப்படுத்துவது உணவும் உறக்கமும் தான். இந்த இரண்டையும் கட்டுப்படுத்தினாலே ஐம்புலங்களும் தானாகவே கட்டுக்குள் வந்துவிடும். அப்படி கட்டுப்படும் போது நம் மனதிற்குள் இறை உணர்வு தானாகவே வந்துவிடும். அப்போது நாம் நினைத்த காரியம் இனிதே நிறைவேறும். இதைதான் சிவராத்திரி விரதம் நமக்கு எடுத்துரைக்கிறது. நம்மை படைத்த பிரம்மா, விஷ்ணு மற்றும் தேவர்களும் முனிவர்களும் அட அன்னை பராசக்தியே உண்ணாமல் சிவராத்திரி விரதம் இருந்து இறைவனை வழிபடும் போது நாம் ஒரு நாள் உணவை தியாகம் செய்வதால் ஒன்றும் கெட்டு விடாது. அத்தோடு சிவபெருமான் சதா சர்வகாலமும் தியான நிலையிலேயே அமர்ந்திருப்பவர். அதனால தான் கோவிலுக்குள் நுழைந்து இறைவனை தரிசிக்க செல்லும் போது அமைதியாக வந்து தரிசித்து அமைதியாக வெளியேற வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். இனியாவது சிவராத்திரி தினத்தில் அன்னதானம் கொடுப்பதை தவிர்த்து விரதம் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டியது அனைவரின் கடமையாகும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.